AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 17 தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், விஜய் அவர்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வரிசையாக என்னென்ன பேசியிருக்காங்கன்றத நம்ம அலசி ஆராயணும். என்ன சொல்கிறாருன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேசுகிறாரு. எங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகள் கொடுத்துட்டே இருக்கீங்க, மற்ற எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி வந்து எங்களுக்கு இருக்குது. எங்களை வந்து சின்ன பசங்கன்னு சொல்கிறீங்க, கட்டமைப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களை பார்த்து ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அணை கட்டி ஆற்றை வந்து அடக்கி வைக்க முடியும், காற்றை வந்து அடக்க முடியாது. காற்றை நீங்கள் தொடர்ந்து அடக்கினீங்கன்னா நாங்கள் சூறாவளியாக மாறுவோம். 2026 தேர்தல் வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். அது வந்து TVK versus DMK தான் இந்த தேர்தல் இருக்க போகுது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த பொதுக்குழு கூட்டத்தை? எப்படி பார்க்குறீங்க? சில பேர் வந்து இது வந்து வெஜ் மட்டன் பிரியாணி பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டு? வெறும்னே சிரிப்பாக கடந்து போயிட முடியுமா அந்த பொதுக்குழு கூட்டத்தை?
விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, ஒரு 6% 8% வாக்கு விழும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மற்றபடி அதை தாண்டி நாங்கள் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் அப்படின்றதுக்கோ, இவர்கள் வந்து கொள்கை சார்ந்து ஒன்று செய்ய போகிறாங்க, சமூகம் சார்ந்து ஒரு மாற்றத்தை செய்ய போகிறாங்கங்கிற நம்பிக்கை அவங்க கட்சிக்காரங்களுக்கு கிடையாது. என்னன்னா நாம் விஜய் ரசிகர், அதனால விஜய் ஆதரிக்கணுங்கிறத தாண்டி அவங்களுக்கு வேற எந்த புரிதலும் கிடையாது. கொள்கை அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்களே 5 தலைவர், அதை பற்றி ஒரு 5 பேர்கிட்ட பேட்டி எடுத்தாலே போதும், அவங்களுக்கு எதுவும் தெரிலங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
அது எல்லா கட்சியிலுமே இருக்கிற பிரச்சனை தானே அது.
ஆமாம், அப்படி கிடையாது. கொள்கை சார்ந்து வளர்ந்த இயக்கங்கள்கிட்ட அவங்களுக்கு வந்து புரிதல் இருக்கும். அவங்க வந்து ஒரு பேச்சாளர் போல பேச தெரியாதவர்களாக இருக்கலாம், ஆனால் புரியுது. இப்போ விசிகே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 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 பெரிய டீமை வந்து பார்க்கலாம். அப்படி எந்த டாப்பிக்ல இருந்து எங்கேருந்து வந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு இலக்கியமாக பேச மாட்டாங்களே தவிர கருத்தாக அவங்களால சொல்லிட முடியும். திமுகவில் சொல்ல தேவையில்ல, அது ஒரு பாரம்பரியமான கட்சி. அதிமுகவில் அவர்கள் முன்னிலையே இல்லை, கொள்கை சார்ந்த புரிதல் உள்ளவர்கள் முன்னிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து கேபி முனுசாமியிலிருந்து செங்கோட்டையிலிருந்து அவங்க திமுக பாரம்பரியத்திலிருந்து வந்தவங்க, அவங்களுக்கு அந்த புரிதல் உண்டு.
பொன்னையன்
ஒரு பெரிய பேச்சாற்றலாக அதை வெளிப்படுத்த தெரியலன்னா கூட அப்படி உண்டு. ஆனால் இவங்களுக்கு அந்த புரிதலே இல்லைங்கிறது. சின்ன பசங்க தான், சின்ன பசங்க சேர்ந்து கேம் விளாடுற மாதிரி தான். அதுக்குரிய தன்மைகள் என்னவோ அப்படிதான் இருக்குது. விஜய் பேசுனது அப்படின்றது ரொம்ப தன்னம்பிக்கையோடு பேசுனது போல ஒரு இருக்கும். ஆனால் உண்மையிலே வந்து
இது வரைக்கும் இருந்த மேடை பேச்சுகள்ல இது கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்கு.
நல்ல ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கிறாரு. கொஞ்சம் முன்னாடிலாம் வந்து ஒரு 2 அதை சொல்லுவல சிங்கிள் டேக்கர்
இல்லை உணர்வுபூர்வமாக பேசுனதா அதை புரிஞ்சுக்க முடியாதா? பெண்களுடைய பிரச்சனையை பேசுறாரு.
இல்லைங்க. பெண்களுடைய பிரச்சனைங்கிறது வேற. சமூகத்தில் பெண்கள் என்னவா இருந்தாங்க கடந்த காலத்தில், எப்படி மாறி மாறி வந்திருக்கிறாங்க, நாங்கள் நெக்ஸ்ட்டு எப்படி கொண்டு போவோன்றது தான் புரிதல். இவர் அப்படிலாம் இல்லை, இவர் வந்து சென்டிமெண்ட்டாக அந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதை சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி, மக்களுடைய பிரச்சனைகளை பேசுனா ஓட்டு போட்டுருவாங்க, சாம்சங் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அது இதுன்றார். இவர் எங்கே போய் நின்னார் சாம்சங் போராட்டத்துக்கு?
இல்லை, இதுக்கப்புறம் நிப்போன்றாரு.
அதை முடிஞ்சு போச்சே. சாம்சங் போராட்டம் நடந்து அவர்கள் கோரிக்கை முதல் கட்டமாக சங்கத்தை அங்கீகரிப்பதுங்கிறத முதன்மையான கோரிக்கை. மற்றபடி சேலரி, போனஸு, மற்ற மற்ற மரியாதை, சுயமரியாதை, எங்களுக்கான அலுவலகம், அது எல்லாமே ஏற்கப்பட்டுருச்சு. சங்கத்தையும் அங்கீகரிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன போய் நிற்கிறது?
இல்லை, ஆதவர்ஜுனா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சாம்சங் போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் தோழர்களை போயிட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க. ஆதவர்ஜுனாவுடைய பேச்சினுடைய சாராம்சமாக என்ன இருக்குன்னா, பாஜக எதிர்க்கிறதுக்கு திமுக தேவையில்ல, திருமா அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்டுகள் இருந்தாலே போதும், நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் என்ன மரியாதை தரீங்க அப்படின்ற கொஸ்டினை எழுப்புறாரு.
இல்லை, அது எதுக்காக அப்படின்னா விசிகக்காரங்களே எங்கள் கூட வந்துருங்க, சிபிஎம் சிபிஐ எங்கள் கூட வந்துருங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க ஒன்று தெளிவாக சொல்கிறாங்க, இது கொள்கை சார்ந்த கூட்டணி. இன்றைக்கு நாடு எதிர்கொண்டிருக்கின்ற பாசிச அபாயத்திலிருந்து இந்த நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. அதில் ஒருபடி முன்னேறியும் இருக்கிறாங்க. அவங்க வந்து 400 சீட்டு அடித்து மொத்த சிஸ்டத்தையும் கேப்சர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அதை 240ங்கிற அளவில் குறைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி மாநில கட்சி சில கட்சிகளோட தயவு இல்லாமல் அவர்கள் அடுத்தடுத்து சில வேலைகளை செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவங்கள வந்து பலவீனப்படுத்தியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் சிண்டேயாக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, அப்படியே தலையாட்டுறவங்க கிடையாது. அவங்க அவங்க மாநிலத்துக்கு தேவையான நலன்களை பலன்களை பெற்றுக்கொண்டாலும் அவங்களுடைய நலன் சார்ந்து, அவங்களுடைய எதிர்கால அரசியல் நலன் சார்ந்து சில விஷயங்களில் நிற்க முடியும். இப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு பலவீனத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இன்னும் அடுத்த ஸ்டெப் இன்னும் முன்னேறணும் அப்படின்னா அவங்க ஒரு வேலை திட்டத்தோடு இருக்கிறாங்க. இது மொத்த நாடும் எதிர்கொண்டிருக்கிற அபாயம். ஜெர்மனி எப்படி வீழ்ந்ததோ அதை அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ப வேலை செய்கிறாங்க. அந்த புரிதல் எதுவுமே இவங்களுக்கு கிடையாது.
இல்லை, ஆதவர்ஜுனா உங்களை தான், திமுகவை தான் ஹிட்லர்னு சொல்றாரு, ஸ்டாலினை தான் ஹிட்லர்னு சொல்றாரு.
இல்லைங்க, சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணிட்டார். இதானே அவர் சொல்கிறது. அரெஸ்ட் பண்ணலாமா? கூட்டணி கட்சி தலைவர் அரெஸ்ட் பண்ணலாமா? போராடிய நபர்களை அரெஸ்ட் பண்ணலாமா? சரி, திமுகவுக்கு சவுந்தரராஜன் மரியாதைக்குரிய நபர் தான். பெரியார் இன்னும் மரியாதைக்குரியவர் இல்லையா? பெரியார் மேலே வழக்கு போட்டாங்க அவங்க. சரி, காமராஜரும் பெரியாரும் ரொம்ப க்ளோஸ் தான் இல்லையா? ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. காமராஜர் ஆட்சியில் பெரியார் மீது வழக்கு போட்டு கைது செஞ்சு உள்ளே வச்சாங்க. எதுக்காக? முதல்ல சட்ட ஒழுங்குனா என்னென்னு உங்களுக்கு தெரியல. ஒரு மக்கள் கூடக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அது வந்து அனுமதி வாங்கி நடத்தணும். அதுக்கு ஒரு பர்டிகுலர் ஏரியானா இவ்வளோ பேர் தான் வரணும். அது போலீஸுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அனுமதி தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. சூழ்நிலை சரியில்லைன்னா அனுமதி தர, ஏன்னா அது ஒரு வன்முறையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நேரத்துலையும் ஒரு 300 பேர் 1000 பேர் சேர்ந்து ஒரு கலவரத்தை செஞ்சுட்டாங்கன்னா கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். ஸோ சட்ட ஒழுங்குங்கிறது மொத்த நாடும் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை. கடந்த காலங்களில் அந்த சட்ட ஒழுங்குக்குன்னு உருவாக்கப்பட்ட சிஸ்டம் இது. அப்போ அதனால் அனுமதி இல்லாமல் யார் கூட்டம் நடத்தினாலும் அவங்க வந்து வழக்கு போடுவாங்க. இன்னொன்று, அதை கூட்டணி கட்சிங்கிற வகையில் காம்ப்ரமைஸ் போய்ப்பாங்க. இப்போ நீங்கள் திமுக ஆட்சி தான் நான் பார்த்துருக்கிறேன், நிறைய வழக்குகளை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. விசிகே மேலே போட்ட வழக்குகளை, சிபிஎம் சிபிஐ மேலே போட்ட வழக்குகள் வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. பொதுவாக இப்போ உதயகுமார் மேலே போட்ட வழக்குகள்லாம் பலது வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சில சொல்கிறார் தேசிய பாதுகாப்பு சட்டம் சிலதெல்லாம் இருக்குது, அதையும் வாபஸ் வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி மக்கள் நலன் சார்ந்து போராடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மக்கள் விரோத செயல் சார்ந்து போராடினாலும் சரி, வழக்குகள் இருக்கும். பின்னாடி அதை அதன் சூழல் கருதி அவங்க வாபஸ் வாங்கிக்குவாங்க. அப்படி இவங்களுக்கு அந்த புரிதல் கட்சியில் உள்ளவங்களுக்கு தெரியும், சிபிஎம்முக்கு தெரியும். இப்போ சிபிஎம்முக்கு தெரியாதா? அவங்க வந்து துண்டு பிரசுரம் மதுரையில் போய் துண்டு பிரசுரம் கொடுக்க போகிறாங்க, காவல்துறை கைது செய்யுது. அப்போது ஆமாம், இப்போ கொடி இப்போ சமீபத்தில் வந்து எஸ்எஃப்ஐ மாணவர்கள் அவங்களுக்கும் போலீஸுக்கும் தகராறு வந்துச்சு.
கொடி பிரச்சனை இருக்கு
என்ன ஆமாம், இப்போ உடனே பிரிஞ்சுட்டாங்களா என்ன?
தரமணியில்.
அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு தெரியும் அவங்க சிஸ்டம் இப்படி தான் இருக்கும், போலீஸ் இப்படி தான் இருக்கும், அது அவங்களுடைய கடமை. பெரியார் வந்து தெளிவாக சொல்லுவார், ஏன் கடமை வந்து போராடுறது, உங்கள் கடமை கைது செய்கிறது, நீதிபதியுடைய கடமை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறது, அவங்கவுங்க கடமை அவங்கவுங்க செய்யுங்க, என் கடமை நான் செய்கிறேன் அப்படிம்பார். ஸோ அந்த புரிதல் இருக்கணும்.
இப்போ
இப்போ நீங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சின்ன பிள்ளைத்தனமாக என்ன கிள்ளிட்டான் நுள்ளிட்டான் பென்சில் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு இருப்பாங்க தெரியுமா ஸ்கூலில் பசங்க, டீச்சர் சினுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து மாநாடு நடத்துறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கல, அதுக்கு கொடுக்கல, இது கொடுக்கல. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ பேர் கூட்டு வர போகிறீங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ பேர்னா இங்கே இடம் இல்லை, அதுக்கேற்ப ஒரு இடமா பாருங்கள். நீங்கள் பார்த்து சொல்கிறீங்க, இல்லைங்க இந்த இடம் இது பண்ண முடியாது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஏன்னா எந்த வகையிலும் பயிற்றுவிக்கப்படாத ஒரு டீம், அப்போ அதுக்கு உரிய இடத்த பாருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, மகாபலிபுரம் போகிறாங்க, ஓகே. இப்போ நீங்கள் திருவான்மியூரில் போட்டுக்கிறாங்க, ஓகே. இப்படித்தான் எத்தனை பேர் வராங்கங்கிறத பொறுத்து தான் அதுக்கான இதை செய்வாங்களே தவிர இது எதுவுமே உங்களுக்கு புரியல.
இல்லை, நீங்கள் சின்ன பசங்கன்னு சொல்கிறீங்க, அதே வார்த்தையை ஆதவர்ஜுனா சொல்கிறாரு, எங்களை வந்து சின்ன பசங்கன்னு சொல்கிறீங்க, வந்த ஒரே வருஷத்தில் எப்படி நீங்கள் ஆட்சி பிடிக்க போகிறீங்க அப்படின்ற கொஸ்டின்ஸை வந்து திமுக உருவாக்கிட்ட கோயபால்ஸ் 20 பேர் வந்து யூடியூப்ல இருக்கிறாங்க, எலிங்க மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க, அவங்க வந்து இந்த கொஸ்டின்லாம் எழுப்புறாங்க. இதே நிலை, இதே கேள்வியை தான் வந்து எம்ஜிஆர் கிட்டேயும் கேட்டாங்க. ஆனால் அவர் சாவர வரைக்கும் ஆட்சியில் இருந்துட்டு செத்து போனார். கலைஞரிடம் இருந்தது அநீதி, எம்ஜிஆரிடம் இருந்தது உண்மை, எங்களிடம் உண்மை இருக்கிறது, மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. 48% வாங்கி நீங்கள் ஆட்சியை பிடிச்சிங்களே, அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல எப்படி நீங்கள் 24 வந்தீங்க, அதே நிலை தான் மறுபடியும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அது திமுக 48% வாங்கிச்சு, அதில் 24% ஏடிஎம்கே எடுத்துகிட்டு போயிடுச்சு, மீதி 24% இருக்குது. அந்த 24%ஓட காங்கிரஸோடைய 30% சேருது, அவங்கள ஆட்சியை கொண்டு வராங்க. இது நீங்கள் சொல்கிற கணக்குப்படியே. ஆனால் எம்ஜிஆர் வந்து ஒரு ஒரு 21 வருஷம் ஒரு கட்சியில் இருந்து அதனுடைய பொருளாளர் அப்படிங்கிற இடத்துல உயர்ந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருந்து அங்கேயே அவருக்கு ஒரு கட்சி கட்டமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு தெரியாது.
இல்லை, ஆனால் வெளியே வந்தப்போ அவர் கட்டமைப்பு இல்லைன்றாரு.
அதான் தெரியாது, புரியாமல் பேசுகிறாங்க.
ஒரு மாவட்ட செயலாளர் கூட இல்லை அவர் கூட.
அதான் புரியாமல் பேசுறதுங்கிறது. அங்கே எம்ஜிஆர் மன்றம்னு ஒன்று உள்ளே இருந்தது. எம்ஜிஆர் மன்றம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருந்தது. கட்சி கட்டமைப்புக்கு இணையாக அது இருந்தது உள்ள. அன்னது கட்சி கட்டமைப்புன்னு ஒரு அங்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லை,
இல்லை, அதே அமைப்பு இவங்களும் விஜய் ரசிகர் மன்றம் இருக்குல்ல.
ரசிகர் மன்றம் வேற, அரசியல் அமைப்பு வேற. அவங்க வந்து ரசிகர்களாக மட்டும் உள்ளே இல்லை, அவங்க திமுக கொள்கை சார்ந்து அவங்களுக்கு ஒரு வாசிப்பு இருந்தது. அவங்களுடைய மன்றத்தில் திமுகவுடைய முரசொலி வரும், நம் நாடு வரும், திராவிட நாடு வரும், திராவிட இதழ் வரும்.
எல்லா பெரியாருடைய புத்தகங்கள் வரும், எல்லாமே வாங்கி படிப்பாங்க, விவாதிப்பாங்க. அவர்கள் கல்வியில் பின்தங்கியவர்களும் அதில் நிறைய பேர் உண்டு. எம்ஜிஆருக்கு ரசிகர்களில் வந்து படிப்பு குறைவானவர்களும் உண்டு. ஆனால் இவங்க வாசிக்கும் போது உட்கார்ந்து அவங்க கேட்பாங்க, சந்தேகம் கேட்பாங்க, விவாதிப்பாங்க. இப்படி வந்து கற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர்கள் வந்து 1952லேருந்து தேர்தல் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 52ல் அவங்க நிற்கலை. ஆனால் வந்து உழவர் உழைப்பாளர் கட்சிக்காக அவங்க வந்து வேலை செஞ்சாங்க. 57ல் அவங்களே நின்று 15 சீட் அடிச்சுட்டு வந்தாங்க, அவங்களுக்காக வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் 62, 67, 71ன்னு தொடர்ந்து வேலை செய்து அனுபவத்தோட ஒரு படை உள்ள உருவாகுது. இவங்களுக்கு சித்தாந்த புரிதலும் இருக்குது. வரும்போதே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட வந்தாங்க. இரா செழியன் வந்தார், நாஞ்சில் மனோகரன் வந்தார், நிறைய பேர் அப்படி வந்தாங்க. சும்மா இரா நெடுஞ்செழியன் வந்தார். இரா நெடுஞ்செழியன் வந்து அண்ணாவுக்கு இணையான தலைவராக இருந்தவர். அப்படி ஒரு பெரிய அறிவு சார்ந்த ஒரு கூட்டமும் கூட வந்து நிற்கிது. படிப்பாளிகள், பேராசிரியர்கள்னு வந்தாங்க. அப்படி எதுவுமே இவங்களுக்கு கிடையாது இல்லை. ஒரு சித்தாந்த புரிதல், அனுபவம், பயிற்சி இத்தனையோடையும் வரும்போது காங்கிரஸ் மாதிரி அன்னைக்கு காங்கிரஸ் எதிர்கட்சி அவங்களுடைய கூட்டணி அப்படின்னு ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய நம்பர் அது சேர்ந்து வந்து ஒரு ஜெயிக்க வைக்கிறாங்கல்ல. அப்படி இன்னைக்கு சமூகத்தில் கொதிப்பு இருக்குதா? எம்ஜிஆர் வெளியே வந்த உடனே சமூகம் கொதிச்சு கிடந்தது. சண்டைன்னா சண்டை, எல்லா பேரும் அதை பற்றி பேச, அரசியல் தெரிஞ்சு எல்லாரும் அதை பற்றி பேசினாங்க. ஒரு தார்மீக ஆதரவு அப்படின்றது ஒன்று இருந்தது. திமுக எதிர்ப்பு உணர்வு கொண்டவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆதரிக்கணும், திமுக தோக்கடிக்கணுங்கிறதுக்காக அப்படி வந்து சேர்ந்தாங்க. அப்படி ஒரு கொதிப்பு இருக்குதா? ஒன்றும் இல்லை. 1996 ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படி சொன்ன உடனே எனக்கு நல்ல விவரம் இருக்குது. அன்னைக்கு ஃபுல்லாக சொசைட்டியில் ரஜினி அரசியல் வருவதை குறித்து தாறுமாறான பேச்சு, ஆதரித்து எதிர்த்து இப்படி சண்டை நடந்தது. அப்படி இப்போ விஜய் குறித்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்களா? அதிகபட்சம் என்ன வாங்குவார், யார் கூட கூட்டணி போவார், கூட்டணி வருவாங்களா மாட்டாங்களா? இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு, விசிகே, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் வராது. கொள்கை சார்ந்தும் வராது, தனிப்பட்ட பலன் சார்ந்தும் வராது. தனிப்பட்ட பலன் சார்ந்து வரணும் அப்படின்னா அவங்க அதிமுக போயிடலாம்ல. இப்போ
இல்லை, அதிகார பகிர்வு இங்கே தானே தரேன்னு சொல்கிறாங்க.
தரேன்னு சொல்லுவாங்கப்பா. இப்போ தரேன்னு சொன்னாங்கன்றதுனால போயிடுவாங்களா? இப்போ கருணாஸ் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, எல்லாருக்கும் அதிகார பகிர்வு தரேன்னு போயிடுவாங்களா? ஏன்னா அவங்க ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க முடியாதுங்கிறத எதை வச்சு சொல்கிறாங்க? அவர்கள் ரிசல்ட் காட்டியிருக்கிறாங்க. இப்போ அதிமுகன்னா அவங்க வந்து ஜெயிக்கிற கட்சி. இப்போ பிஜேபி துரத்தி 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 கையை முறுக்கி கழுத்தில் கத்தியை வச்சு அதிமுக வழிக்கு கொண்டு வருது. எதுக்காக? ரெய்டு நடத்துகிறாங்க. ராமலிங்க வீட்டில் ரெய்டு நடத்துகிறாங்க, ஈரோட்டில் ரெய்டு நடத்துகிறாங்க. அவருடைய முக்கியமான பெரும் பொருளாதார கட்டமைப்பு உள்ள நபர்களை எல்லாம் வளைச்சி பிடிச்சிட்டாங்க. சின்னத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. எதுக்காக இதெல்லாம்? ஏன்னா ஜெயிக்கிற கட்சி அதுதான். இன்றைக்கி 20% தான் அவங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்திருக்கிறாங்கன்னா அவங்க ரெலவெண்ட் கிடையாது. ஏன்னா மோடி வேணுமா வேண்டாமாங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல அவங்க ரெலவெண்ட் இல்லாமல் போயிட்டாங்க, அதனால கம்மி. ஆனால் சட்டமன்ற தேர்தல் அப்படி கிடையாது. 2019 40 படுதோல்வி, 54% திமுக கூட்டணி. ஆனால் 2021 தேர்தல் அப்படி இல்லைல்ல, 66 சீட் அடிச்சுட்டு வந்தாங்கல்ல. இப்போ மாநில அரசியல் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஹோல்டு உண்டு. மேற்கு மண்டலம் வந்து அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு மண்டலம். அது இல்லாமல் பாமக கூட வச்சுருந்தாங்க. அப்படி இப்படின்னு பல வகையில் அவங்க வந்துட்டாங்கல்ல. அன்னைக்கு எடப்பாடி ஒரு பெரிய லீடர் கிடையாது, ஆனால் வந்தாங்கல்ல. இவங்களுக்கு அப்படி என்ன சொல்ல முடியும்? எதுவுமே இல்லாமல் கையாமையா கையாமையா கையாமையான்னா நமக்கு சிரிப்பு தானே வரும். இப்போ எடப்பாடி ஒரு கணக்கு சொல்கிறாருன்னா அதில் வந்து நீங்கள் அவர் எவ்வளோ டம்மியாக வச்சுருந்தாலும் கட்சிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல. இங்கே அப்படிலாம் இல்லை. விஜயை தாண்டி ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒன்று
இல்லை, ஆனால் ஃபைட்டே வந்து TVK versus டிஎம்கேன்னு தான் இருக்க போகுதுன்னு சொல்கிறாரு.
அப்படி தான் ஆசைப்படுவாங்க. யார் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவுக்கும் எங்களுக்கு நல்ல உறவு இருக்குன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே திமுக வீழ்த்துறேன்னு ஆரம்பித்து அப்படி தான் வந்தாங்க. பாமக அப்படி தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வைகோ அப்படி தான் வந்தார், ஏடிஎம்கே அப்படி தான் வந்துச்சு, எம்ஜிஆரையும் பார்த்தாச்சு, ஜெயலலிதாவையும் பார்த்தாச்சு, விஜயகாந்தையும் பார்த்தாச்சு. எல்லாரும் திமுக வீழ்த்துறேன் வீழ்த்துறேன்னு சொல்லி தான் வந்தாங்க மக்கள்.
மக்கள் நீதி மய்யம் கலைஞர் டிவியை உடச்சிட்டு வந்தார்.
ஆமாம், கலைஞர் டிவி உடச்சிட்டு வந்தார், வாரிசு அரசியலை ஒழிக்கிறேன்னு வந்தார். இன்றைக்கி உதயநிதியோட எனக்கு நல்ல உபகாரம் செஞ்சுருக்கிறாரு, விக்ரம் படம் நல்லா ஓடிச்சு, 98 கோடி ரூபா அவர் வந்து எனக்கு பங்கு கொடுத்தாரு, அடுத்தது அவரை வச்சு நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு போய் நிற்கிறார். எதுக்காக அப்படின்னா இங்கே ரெலவெண்ட்டு
அவர் சொல்கிறாரு, நான் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ரசிகர்கள் வேற, வாக்காளர்கள் வேற. அவர் சொல்கிறது அதுதான். படம் பார்க்குறது எல்லாரும் வருவாங்க. இப்போ நானே சொல்கிறேன்ல, இப்போ விஜய் படம் வந்தால் நம்ம பார்ப்பேன், விஜய்க்கு ஓட்டு போடுவானு போட மாட்டேன். நான் மட்டும் இல்லை, இப்போ என் குடும்பத்தில் உள்ள நிறைய பேர் விஜய் படம் வந்தால் போய் பார்த்துருவாங்க. ஆனால் விஜய்க்கு ஓட்டு போடுற மனநிலை அங்கே இல்லை. ஆரம்பத்திலே அது கொஞ்சம் ஒரு கிளுகிளுன்னு இருந்தது. ஒரு
இல்லை, முதல் தலைமுறையினர் ஓட்டு தான் அவங்க குறி வைக்கிறாங்க.
2K kids அவங்க வந்து சீமான் பின்னாடி போய்கிட்டு இருந்தாங்க, அதிருப்தி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது இவர் வருவாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க பண்ணுறது இருக்கு இல்லையா, ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அதே வேகத்தில் போயிடணும். ஒரு படம் ஆரம்பித்த உடனே கடகடன்னு அப்படி சுவாரஸ்யமாக போயிடணும். ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில்
பொங்கல் ரிலீஸ் மாதிரி 2026 ஆட்சிக்கு வந்துடுவோம்.
ஆமாம் லீவு போட்டுட்டாங்க. கட்சியை ஆரம்பித்து மாநாடு நடத்தி லீவு போட்டாங்க. 6 மாதம் ஆளையே காணோம். என்னையா ஒரு கட்சியை வந்து லீவு போட்டுட்டு போயிருக்கீங்களே அப்படின்னா காணோம். பெரியார் பற்றின விமர்சனம் வருது, பதில் சொல்கிறதுக்கு நாதி இல்லை. எதுலேயுமே நீங்கள் ரெலவெண்ட் இல்லை அப்படின்னும் போது மக்கள் உங்களை ஏன் கன்சிடர் பண்ணணும்?
இல்லை, 2026 திமுக ஆட்சியாளர்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு.
திமுக தான் மறுபடியும் வரப்போகுது. நான் உறுதியாக சொல்கிறேன். எதனால சொல்கிறேன் அப்படின்னா, அதிமுகவும் விஜயும் சீமானும் கூட்டணி சேர்ந்திருந்தால் ஒரு டஃப் கொடுத்துருக்க முடியும். டஃப் தானே தவிர அது வந்து வெற்றி கூட்டணிலாம் கிடையாது. ஒரு டஃப் கொடுத்துருக்க முடியும். ஏன் அப்படின்னா சீமான ஓட்டு தான் வந்து விஜய் ஓட்டு, விஜய் சீமான் ஓட்டு தான் ஏற்கனவே ஏடிஎம்கேலேருந்து சுருட்டின ஓட்டு. அவர் இழந்ததை ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அது உதவும். ஏன்னா தமிழ்நாட்டில் பெரிய கட்சியாக இருந்தது அதிமுக தான்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேன்ற மாதிரி ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஆமாம், ஒன்று சேர்ந்து தமிழ் அது இதுன்னு என்னவோ பேசிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். மற்றபடி இன்னைக்கு 4 முனை போட்டியாக மாறுது, 5 முனை போட்டியாக
இல்லை, சீமான் வந்து அதிமுகவோட போகிறதா பேச்சுவார்த்தைகள் நடந்ததுக்கு தான் சொல்கிறாங்க.
போவாரான்னு தெரியல. ஆனால் அதிமுக தான் கூட்டணியில் இருக்கிறாரு. பிஜேபி அதிமுக கூட்டணியில் தான் ஏற்கனவே இருக்கிறாரு. இப்போ நேரடியாக போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன கேட்டால் அது நல்ல முடிவு.
சீமான் வந்து அப்படி இப்போ தன்னுடைய கட்சி தொண்டர்களுடைய வாழ்வை பறித்து நாசமாக்குவதை விட இந்த மாதிரி போயிடுறது, போய் தொலைகிறது நல்லதுங்கிறது தான் என் கருத்து. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிச்சு தான் நின்று ஆகணும். நேற்று முந்தா நாள் வரைக்கும் கூட அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதிமுகவோட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை சந்திக்கவே முடியல, பிரதமரை கூட சந்திக்க முடியுது, மோடியை பார்க்க முடியுது, அமித்ஷாவை பார்க்க முடியுது.
இல்லை, துணை பொதுச் செயலாளரே ஸ்டேஜில் தான் வந்து பார்க்குறாங்க அவரை.
ஆமாம் ஆமாம், பார்க்க முடியல. யார் ஏடிஎம்கே காரங்க சொல்கிறாங்க, சந்திக்க முடியலங்க. அவங்க ஒரு நம்பர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கனவுல இருக்கிறாங்க, அது வேலைக்கு வர மாதிரி தெரியல, அதனால தான் இந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்றாங்க. ஸோ ஏடிஎம்கே கூட கூட்டணி சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு ஒரு 20 சீட்டோ 30 சீட்டோ உத்தரவாதம்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் 20 சீட்டு 30 சீட்டு அவங்க கொடுக்குறது, அதில் ஜெயிக்கிறது எத்தனைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது சுத்தமாக வராதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. விஜய் தனித்து நின்றால் விஜய் மட்டும் ஜெயிக்கிறது கூட சந்தேகம் தான். விஜயகாந்துக்கு கூட அப்படி ஒன்று இருந்தது, ஆனால் விஜய்க்கு அப்படி ஒன்று கிடையாது.
இப்போ அந்த தொகுதி மறுசீரமைப்பு அந்த பிரச்சனையை வந்து முதல் முறையாக இந்தியாவில் பேசி அதை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா முயற்சிகளும் திமுக அரசு செய்தது. பல்வேறு மாநிலங்களிலிருந்து முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதனுடைய நீட்சியாக தெலுங்கானாவிலையும் நம்ம ஏற்றுற மாதிரியே ஒரு தீர்மானத்தை வந்து தெலுங்கானாவிலையும் ஏற்றிருக்காங்க. அதுக்கு ரியாக்ட் பண்ணி யோகி ஆதித்யநாத்தே பேசுகிறாரு, இவங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, அது மாதிரியான ஒரு பிரச்சனைலாம் இல்லைன்றது நேஷ்னல் மீடியா இந்திய அளவில் பார்க்குற செய்தியாக அது இருக்குது. இப்போ இவங்க ஏற்றின தீர்மானத்திலுமே அந்த மறுசீரமைப்புக்கு எதிராக தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அப்படின்றப்போ இந்த நம்ம சட்டமன்றத்தில் ஏற்படுத்தின தீர்மானத்துக்கு ஆதரவாகவும் இவங்க தீர்மானம் போட்டிருக்கணும். அதை பண்ணாமல் அந்த மறுசீரமைப்பு, அந்த கூட்டுக்குழு நடவடிக்கை, அந்த கூட்டத்தை வந்து திமுக நடத்திய பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு.
அந்த பர்த்டே பார்ட்டிக்கு இப்போ இவர் ஏன் போகிறாரு, புஷியானந்த் ஏன் போனார்? போயிட்டு அங்கே எத்தனை சீட்டுன்னு நம்பர் தெரில, 84 ஏதோ ஒன்று சொல்லிட்டு வராரு. அவர் போனாங்கல்ல, மொத்தம் வந்து 62 கட்சிகள் கூப்பிட்டுருந்தாங்க, 58 கட்சிகள் போயாச்சு. அதில் திமுக இது பிஜேபி வரல, பிஜேபியோட இன்னொரு கிளையான நாம் தமிழர் வரல, கிருஷ்ணசாமி வரல, அப்புறம் இன்னொரு கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரின்றதுனால அவங்க வரல, மீதி எல்லாரும் வந்தாச்சு.
தமிழ் மாநில காங்கிரஸ்,
இன்னொன்று அகில இந்திய அளவில் அவங்க வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து இவர் வரல, டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் வரல, மம்தா பானர்ஜி வரல.
மம்தா.
மற்றபடி அவர்கள் ஆதரவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அங்கே உள்ள தனிப்பட்ட அரசியல் சூழல் காரணமாக வர முடியாமல் போச்சுன்னு சொன்னாங்களே தவிர, கிட்டத்தட்ட இந்தியாவின் ஒரு தென்பகுதி கிழக்கு எல்லாமே நம்மளை சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ அவங்கெல்லாம் நம்மளுடைய நிலைப்பாடை ஆதரிக்கிறாங்க. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு இந்தியா முழுக்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு மாடல் அப்படின்றது அங்கே விவாதிக்கப்படுது. நான் வந்து இந்தியில் உள்ள வீடியோ பார்த்துருக்கிறேன், தெலுங்கில் ஒரு வீடியோ வந்து பார்த்தது.
சந்திரபாபு நாயுடு பேசியிருக்கிறார், தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தான் வந்து உலகம் முழுக்க பெரிய பெரிய நிறுவனங்களில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, அதுக்கு அவங்களுடைய கொள்கை காரணம், நாங்கள் பல்கலைக்கழகத்தில் 10 மொழி கூட கற்றுக் கொடுப்போம் அப்படிலாம் சொல்கிறாருல்ல, அதெல்லாம் இது இப்போ இந்தியா முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு மிகச்சிறந்த மாடல் தமிழ்நாடு மாடல்.
அவங்களுடைய
இதில் கூட குறையாக இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்கலாம், இதில் நம்ம திருப்திப்பட முடியாது, எல்லாம் விமர்சனம். ஆனால் இது எதுவுமே புரியாமல், அதாவது சொல்லுவாங்கள்ல, அந்த குறுக்க முறுக்க அந்த பெருச்சாலி ஓடிட்டு கிடக்கும்ல, அங்கே போய் ஒரு கேக்கை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், அங்கே போய் ஒரு வாழைப்பழத்தை தூக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையை தாண்டி இன்றைக்கி தவெகவுக்கு வேறு எந்த பணியும் இல்லை. இன்றைக்கி சீனில் அவங்க இல்லை. இன்றைக்கி ஏடிஎம்கே கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சு. ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, தேமுதிக இதுதான் பிரதான கட்சிகள். அடுத்த நிலையில் இந்த பக்கம் சிபிஐ, சிபிஎம், விசிகே வந்து ஒரு பிரதான கட்சி என்பது போல் அங்கே அது சேர்ந்தாச்சு. இப்போது சண்டை பிஜேபி, ஏடிஎம்கே, திமுக இதர கட்சிகள் இவங்களுக்கு இடையில தான் சண்டை. இவங்க தான் ஓட்டு விகிதமும் வச்சுருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே வேடிக்கை பார்க்க வேண்டியது தான்.
இல்லை, இப்போது அதிமுகவை மிரட்டி கூட்டணிக்கு பணி வைக்க முடியுதுன்னா அதே செயல் திட்டத்தை விஜய்க்கும் பாஜக செயல்படுத்தலாம்ல.
இல்லை, அதான் நாம் தமிழர் வரேன்ட்டாங்களே, நாம் தமிழர் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு ஆப்ஷன், ஒன்று விஜய் வரணும், இல்லை சீமான் வரணும். அதில்
விஜய் வரமாட்டார், வந்தாருன்னா அவருடைய கேரியர் முடிஞ்சு போச்சு. நாம் தமிழர் வரலன்னா அவங்க கேரியர் முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
அப்போ விஜய் சொன்ன மாதிரி அது ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான்.
வித்தியாசமான தேர்தல் தான், வித்தியாசமான தேர்தல் தான். ஸோ ஒரு படம் சீரியஸாக ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை நடக்கும்போது அங்கே காமெடி ரோல் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அது மாதிரி விஜய்க்கும் சீமானுக்கும் அந்த காமெடி ரோல் தான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வைக்கிறோம். நன்றி.
நன்றி.